திங் ஸ்டேஜில் ஏறி இது சொல்லணும்னு வச்சுருக்கேன். என் தீபா இல்லைன்னா நான் கிடையவே கிடையாது. Without Deepa I'm zero. இவ தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கா. அஹ் என்னோட childhood love, the best wife in the world. ஒரு ஒரு புருஷனை எப்படி பார்த்துக்கணுன்றது வந்து தீபாவுக்கு வந்து ஒரு கிளாஸே எடுக்கலாம். அஹ் இது யோசிக்கவே இல்லை, என் மனசில் இருக்கிறத நான் அப்படியே சொல்கிறேன். அந்த வே- அந்த வீடியோவில் காட்டுற தீபாவே வேறு, நேரில் பார்க்குற தீபாவே வேறு. And thank you my family. என் ஃபேமிலியே நான் வச்சு நடிக்க வச்சுருப்பேன். எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா, அப்பா, என் குழந்தைங்க எல்லாருமே. Thank you, thank you, thank you, thank you so much.
Thank you, thank you so much.
நீங்க இவ்வளோ அழகா சொன்னீங்க, எந்த அளவுக்கு தீபாவை லவ் பண்றீங்க அப்படின்னு ஒரு ஃபியூ லைன்ஸ்ல சொல்லிட்டீங்கன்னா அவங்களும் இம்ப்ரெஸ் ஆவாங்க, நாங்களும் இம்ப்ரெஸ் ஆயிருவோம்.
எங்களது வந்து இப்போ சைல்ட்ஹுட் லவ். நான் டென்த்து படிக்கும்போது வந்து நாங்கள் லவ் பண்ணோம். அதனால் எல்லாருமே அந்த மாதிரி லவ் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. எங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அது அவ- அவ அந்த மாதிரி வந்து எனக்குன்னே என் அவளுக்கு என்ன மட்டும்தான் அந்த உலகத்திலே வேணும், வேறு எதுவுமே வேண்டாம் அவளுக்கு வந்து. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பயங்கரமான ரீமாசென், வல்லவன் ரீமாசென் அவ வந்து அஹ் அந்த அளவுக்கு ஒரு பொசசிவான ஒரு.